ஹெல்தியான அவல் ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கரெக்டாக மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு வந்து அவல் எடுத்துக்கிட்டோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து சாஃப்டான அவல் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இதை நல்லா தரோவாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இதை இருத்திக்கோங்க. இதை ஒரு இருத்திட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாலே இது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு பெரிய பவுலில் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ இதை இந்த மாதிரி வந்து நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து அரிசி மாவு கரெக்டாக வந்து அரை கப் அளவு உள்ள அரிசி மாவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிடுங்க. உங்களால் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து கேரட்டு நல்லா ஒரு முக்கால் கப்பு வர்ற மாதிரி உள்ள கேரட்டை வந்து நான் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய கேரட் அளவு. கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய். இது வந்து நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை இன்ச் உள்ள இஞ்சியை மட்டும் நான் சீச்சு துருவி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்து வந்து கொத்தமல்லி இலைகள், அது வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா நிறையா எல்லாம் சேர்த்துருக்கனால. இப்போ இதுக்கு தேவையான அளவு உள்ள உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ முதையே வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றுறதுன்னு தெரிஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் நல்லா திரட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக தான் நான் தண்ணி தெளித்து விட்டேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டிங்கனாலே இது வந்து நல்லா பைண்ட் ஆகி வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த மாவு வந்து பைண்ட் ஆகி உருண்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரோட்டி தட்டி எடுத்துக்க போகிறோம். இப் அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வாழை இலை இருந்தால் வாழை இலைன்னு நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த பட்டர் ஷீட் மேலே நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் மாவை வந்து நம்ம இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துட்டு நல்லா ஈவனாக வந்து ப்ரெஷ் ப்ரெஸ் பண்ணி இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஈவனாக பரப்பி இதை வந்து தட்டிக்கோங்க ரொட்டி. இப்போ வந்து இதை வந்து ஒரு இரும்பு சட்டியில் போட்டு இதை இந்த மாதிரி ஒரு கை வச்சு திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரொட்டி வந்து உடையாமல் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து அந்த தோசை கல் மேலே போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த ரொட்டி சுட்டு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை வந்து சுற்றி ஊற்றிக்க போகிறோம். நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு சைடு வெந்த உடனேயும் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை திருப்பி போட்டுக்கிறோம். நல்லா ஒரு சைடு வெந்துடுச்சு.
திருப்பி போட்டாச்சு. இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி இதை வந்து நல்லா வேக விடுங்க. இந்த ரோட்டி வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம ஹெல்த்தியான அவல் ரோட்டி ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ரெண்டு சைடும் போட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவல் ரொட்டி ரெடி. இதை வந்து நாங்கள் தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டோம். தேங்காய் சட்னி இதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்.